படித்தால் பணம்! 10ஆம் வகுப்பு தமிழ், 11ஆம் வகுப்பு செல்வதற்கு மட்டுமல்ல, தமிழ் திறனறிதேர்வு மற்றும் அரசுப் பணிகள் கிடைப்பதற்கான அடிப்படை பாடநூல். இயல் 1. ஒரே நிமிடத்தில் ஒரு இயல். உங்களால் முடியும். காலக்கணிதம் கவிதையில் இடம் பெற்ற சரியான தொடர் எது? இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் எவ்வாறு அழைக்கப்படும்? சருகும் சண்டும். எம் தமிழ் நா. பிரித்து எழுதுக. எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இந்து இம்மாக மாறும். கேட்டவர் மகிழப் பாடிய பாடல் எது? தொழிற்பெயர் எது? வினையால் அணையும் பெயர் எது? பாடல் தொழிற்பெயர். கேட்டவர் வினையால் அணையும் பெயர். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை எவ்வகையான பயிர் வகை? மணிப்பயிர் வகை. பலகை என்பதின் மொழி வகை எது? பொதுமொழி. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? தேவநேயப் பாவாணர். பெருஞ்சித்திரனாரின் அடைமொழி எது? பாவலரேறு.